அன்பான பிதாவே, எங்களுக்கு சுகத்தையும் பலனையும் நீண்ட ஆயுளையும் தந்து காத்து வருகிறபடியினால் உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். ஆண்டவர் தாமே உம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல காரியங்களை போதிக்க உதவியாயிருக்கும்படி மீட்பர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் என் தாழ்மையுடன் வேண்டுகிறேன். இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென். நீண்ட ஆயுளை பற்றி ஒரு சில கருத்துக்களை கூற எல்லாம் வல்ல இறைவன் உதவி புரிவாராக. நீதிமொழிகளின் புஸ்தகம் ஒன்பது பதினொன்றில் பார்க்கும் பொழுது, என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும், நீண்ட ஆயுள் உண்டாகுமா. என்னாலே, அவராலே, கர்த்தராலே உன் நாட்கள் பெருகும், நீண்ட ஆயுள் உண்டாகும். அப்போ நமக்கு நீண்ட ஆயுள் கிடைப்பதற்கு மூல காரணம் கர்த்தர் தான். இன்று உலகத்தார் நீண்ட ஆயுளை விரும்பி விதவிதமான மருந்துகளையும் மாத்திரைகளையும் உட்கொள்கிறார்கள். முகத்தில் உள்ள சுருக்கங்கள் நீங்குவதற்கு ஒரு ஊசி போடுவதற்கு நாற்பதாயிரம் ஆகும் என்று பாருங்கள். இந்த உலகத்தில் உள்ள மக்கள் ஏதாவது ஒரு வழியில் நீண்ட நாள் வாழ வேண்டும் என்று தான் பிரியா பிரயாசப்படுகிறாங்க. இன்னும் நாம் பார்க்கும் பொழுது இந்த நீண்ட ஆயுளில் நமக்கு தொண்ணூறு வருஷ வருடம் நூறு வருடம் இருக்க வேண்டும் என்று ஆசை இல்லாமல் இருக்கலாம். நம்முடைய உள்ளம் பரலோகமாகிய நித்திய வாசஸ்தலத்தை நாடுகிறது. எனினும் நமது பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செயலாவது நாம் செய் செய்ய வேண்டும் என்ற அந்த ஆயுசு நீடித்திருக்க வேண்டியது அவசியம். நீண்ட ஆயுளை குறித்து வேதம் சொல்லுகிற கருத்துக்களை நாம் பார்ப்போம். முதற்கண் நாம் பார்க்கும் பொழுது தன் தகப்பனையும் தாயும் கனம் பண்ண வேண்டுமா? முதலாவது பாயிண்ட், தகப்பனையும் தாயும் கனம் பண்ணணும். நியாயப்பிரமாணத்திலே கர்த்தர் நமக்கு பத்து கட்டளைகளை கொடுத்திருக்கிறார். அதிலே ஒரே ஒரு கட்டளையோடு கூட ஒரு வாக்கு தத்தம் இணைந்திருக்கிறது. அது நீடிய ஆயுளை பற்றிய வாக்கு தத்தம். உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும், பாருங்க எபேசியர் ஆறு ரெண்டு மூன்று, உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தம் உள்ள முதலாம் கற்பனையாயிருக்க. நாம் வயதான நாட்களில் நம் பிள்ளைகள் எப்படி நம்மை கவனிக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்போமே, அதை போலவே வயதான நம் பெற்றோர்களையும் கவனித்து கனம் பண்ண வேண்டியது அவசியம். நாம் வயசாகிறோம், பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளை வயசான பிறகு பிள்ளைகளை தான் சார்ந்திருப்பாங்க பெற்றோர்கள். ஆனால் அதே போலவே வயதான நம் பெற்றோர்களையும் கவனித்து கனம் பண்ண வேண்டியது அவசியம். தாப்பனும் தாயும் நமக்கு கிடைத்திர கிடைத்திருக்கிற பாக்கியங்கள் நம்மை பெற்றெடுத்தது முதல் நமக்காக அவர்கள் எத்தனையோ தியாகங்கள் செய்திருக்கிறார்கள். பெற்று எடுத்த அந்த குழந்தை பருவத்திலிருந்து வளர்க்கிறது வரையிலும் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி, கல் படிப்பதற்கு கல்லூரிகளிலும் அனுப்பி எவ்வளவோ தியாகம் செய்திருக்கிறார்கள். நாம் வியாதிப்பட்ட நேரங்களில் கண் விழித்து பாதுகாக்கிறார்கள், பாதுகாத்திருக்கிறார்கள். நம்மை ஆளாக்கி இன்று பூமியிலே வாழச் செய்திருக்கிறார்கள். கர்த்தருக்கு அடுத்தபடியாக, கடவுளுக்கு அடுத்தபடியாக கனம் பண்ணக்கூடியவர்கள் இந்த உலகத்தில் இருப்பார்களானால் அது தகப்பனும் தாயும் தான். ஆனால் இதை மறந்து விடுகிறாங்க. ஒருவேளை பிள்ளைகள் பெற்றோரை விட அதிகமாக படித்திருக்கலாம், அது நல்ல கல்வி கற்றிருக்கலாம். தாயும் தகப்பனும் அந்த கல்வி இல்லாமல் இருக்கலாம். அதிகமாக சம்பாதிக்கலாம், நல்லா சம்பாதிக்கலாம். தாயும் தகப்பனும் அந்த சம்பாதிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இல்லை. ஆனாலும் தாய் தகப்பனை மறப்பார்கள் என்றால் அல்லது அவமதிப்பார்கள் என்றால் தேவனுடைய சாபம் அவர்கள் மேல் வந்துவிடும். சாபம் சாபம்தான்.
எவ்வளவு பெரிய உத்தியோகத்தில் இருந்தாலும், எவ்வளவு சம்பாத்தியம் செய்தாலும், உன் தாயும் தந்தையும் நீ கனம் பண்ணாம அவர்களை அவமதித்தா, அவர்களை மறந்தா அது சாபம். பிரியமானவர்களே, அவர்கள் ஆயுசு நீடித்திருப்பதில்லை. அப்பவுலும் கூட தீமோத்தேயுக்கு எழுதும்போது ஒன்று தீமோத்தேயு ஐந்து நாலு, தங்கள் சொந்த குடும்பத்தை விசாரித்து பெற்றார் செய்த நன்மைகளுக்கு பதில் நன்மைகளை செய்ய கற்றுக்கொள்ள கடவர்கள். அது நன்மையும் தேவனுக்கு முன்பாக பிரியமாயிருக்கிறது. பெற்றோரை கனப்படுத்தாமல் படுத்துவது என்றால் ஏதோ மாதந்தோறும் பணத்தை அனுப்பிவிடுவது அல்ல. சில அப்படி நினைக்கிறாங்க, மாதந்தோறும் பணத்தை அனுப்பிவிட்டு கொடுத்துடலாம். அவர்களுக்கு பாசமும் அன்பும் தேவை. அவர்கள் எதிர்பார்க்கிறது உங்களுடைய பாசத்தையும் அன்பையும் எதிர்பார்க்குறாங்க பிள்ளைகளே. சில மேரேஜ் ஆன பிறகு அந்த பாசமும் போச்சு, பெற்றோர்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த பாசமும் போச்சு, எல்லாம் போச்சு. அந்த பாசமும் அன்பும் தேவை. நீங்கள் எப்படி சின்ன பருவத்தில் அப்பா அம்மா என்று இருந்தீங்களோ அதுபோல இருக்கிறது அவங்க எதிர்பார்க்கிறாங்க. அவர்களுடைய சுகநலனை விசாரிப்பது தேவை. மனைவியும் சொந்த தான் திருமணமான பிறகு தன்னுடைய சொந்த மனைவியும் நல்ல முறையில் கவனிக்க வேண்டிய பொறுப்பு உங்களிடத்தில் கடவுள் கொடுத்திருக்கிறார். அதே நேரத்தில் தன் தாயும் தந்தையும் நீங்கள் கனம் பண்ண பண்ண வேண்டும். வேதம் சொல்லுகிறது, பிள்ளைகளே, உங்கள் பெற்றார் பெற்றோருக்கு எல்லா காரியத்திலும் கீழ்ப்படியுங்கள், அது கர்த்தருக்கு பிரியமானது. அதுதான் கர்த்தருக்கு பிரியம். அவர்களுக்கு கீழ்ப்படியணுமா, அவர்களை கனம் பண்ணணுமா. யாத்ராகமம் புத்தகத்தில் கர்த்தர் அதை இன்னும் தெளிவாக கூறப்படுகிறார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. யாத்திராகமம் இருபது பன்னிரெண்டு வாசிங்க, அங்கே இருக்கிறது. தகப்பனையும் தாயும் கனம் பண்ண தவறிவிட்டால் கொடூர சாபங்களையும் சாபங்களை அனுபவிக்க வேண்டியது வரும் என்று வேதம் சொல்லுகிறது. எச்சரிப்படைய அவைகளை பற்றிய அறிவும் நமக்கு அவசியம். உன் தகப்பனையும் தன் தகப்பனையும் தன் தாயும் தூசிக்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்பார்களாக. ஜனங்கள் எல்லாரும் ஆமேன் என்று சொல்ல கடவர்கள் என்று வேதம் கூறுகிறது.
உன் தாப் இன்னும் நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபது இருபதுல பார்க்கும் பொழுது, தன் தாப்பனையும் தன் தாயின் தூசிக்கிறவனுடைய தீபம் காரிருள் அணைந்து போகும். தாப்பனை பரியாசம் பண்ணி தாயின் கட்டளையை அசட்டை பண்ணுகிற கண்ணை நதியின் காகங்கள் பிடுங்கும், கழுகின் குஞ்சுகள் தின்னும். இது சாபம் பாருங்க. என்ன சாபம் பாருங்க. நீதிமொழிகளின் புஸ்தகம் முப்பது பதினேழுல பார்க்கிறோம். தாப்பனை பரியாசம் பண்ணுகிறது, தாயின் கட்டளை அசட்டை பண்ணுகிறது. அதான் ஆக்சிடென்ட். சில நேரங்களில் ஸ்பீடாக வண்டி ஓட்டுகிறாங்க, ஆக்சிடெண்ட். ஏய் ஸ்பீடாக ஓட்டாடா, பார்த்து ஓட்டுடா, கவனமாக போடா, அதெல்லாம் அசட்டை பண்ணுறாங்க. தாப்பனாரை பரியாசம் அடிக்கிறாங்க. தான் தாப் தாப்பனை பரியாசம் பண்ணி தாயின் கட்டளையை அசட்டை பண்ணுகிற கண்ணை நதியின் காகங்கள் பிடுங்கும். போய் கடைசியில் ஆக்சிடெண்ட்டில் மாட்டுவான். அது பிற பல பெரிய ஆபத்துகளில் மாட்டுகிறான். கழுகின் குஞ்சுகள் தின்னும். நீதிமொழிகளின் புஸ்தகம் முப்பது பதினேழு. எவ்வளவு சாபம்! தாயின் தந்தையும் கனம் பண்ணாமல் இருக்கிறது. வேதம் என்ன அழகாக சொல்லியிருக்கிறது. ஒரு பெரிய நல்ல வசதியான குடும்பத்தில் உள்ள பணக்கார ஃபேமிலியில் உள்ள ஏராளமான லேண்ட்ஸ் உண்டு பாருங்க. அதில் ஒரே ஒரு மகன்தான் அந்த ஃபேமிலியில். ஒரு மகனும் ஒரு மகளும். மகளை திருமணம் செய்து கொடுத்தாச்சு. இவனுக்கு திருமணம் வராது பையனுக்கு. அவன் படிக்கிற காலத்திலேயே மோசம். அவன் படிக்கிற காலத்தில் ஒரு பார்சலில் கொண்டு போயிருந்தான். அவனுக்கு என்ன, அவன் படிப்பில் இல்லை. அந்த பார்சலில் கல்லூரியில் படித்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஃபஸ்ட் இயரில் அந்த பார்சலை தூக்கி வீசி எறிந்தான். ஒரு கல்லூரி லெக்சராக இருந்த காலத்தில், லெக்சர் இப்போ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்னு சொல்லுவாங்க, அந்த காலத்தில் கல்லூரி லெக்சர் இடத்துல நோக்கி வீசி எறிந்தான். உள்ளே அந்த பார்சலுக்குள்ளே பாம்பு இருந்ததாம். அவ்வளவு கொடியவன், மோசம். அவன் அவனை பிறகு டிஸ்மிஸ் பண்ணிவிட்டார்கள். கல்லூரியை விட்டு பிரின்சிபல் டிஸ்மிஸ் பண்ணிவிட்டார் என்று நான் கேள்விப்பட்டேன். இன்னமும் அவன் என்ன செய்தான்? அவனுடைய சொத் சொத்தில் அவனுடைய லேண்டில் உள்ள இன்கத்தை எல்லாம் எடுப்பானான். எடுத்து குடியிலும் வெறியிலும் தீய பழக்க வழக்கங்களிலும் ஈடுபட்டான்.
தன் தன் மோசமான தீய பழக்கங்கள் எல்லாம் ஈடுபட்டான். எவ்வளவோ தாயின் தாப்பனும் அறிவுரை பண்ணி கண்ணீர் விட்டாலும் கெஞ்சினாலும் அவன் கேட்கவில்லை. அவனுக்கு திருமணம் வரல. யாருமே தன்னுடைய பிள்ளைகளை திருமணம் செய்து கொடுப்பதற்கு விருப்ப விருப்பம் கிடையாது. மோசமான பழக்க வழக்கங்களில் மோசமாக நடந்து அலைந்து திரிந்தான். இப்படிப்பட்ட மோச பழக்கத்தை தீய எப்பொழுதும் குடிக்கணும். அவன் என்ன செய், அவனுக்குடைய நிலைமையை பார்த்தா ஒரு நாள் அவனுடைய கொடூரமான தன்மை என்னவென்றால், தன் தாயின் தந்தையும் குனிய நிறுத்தி, ரோட்டுக்கு பக்கத்தில், அவன் வீட்டு பக்கத்தில் ரோடு, குனிய நிறுத்தி அடி மேலே அடி, ரத்தம் கொட்ட ரத்தம் கொட்ட அடித்தான். தாயின் தந்தையும் கண்ணீர் விட்டாங்க. எத்தனையோ பேர் பார்த்து பக்கத்தில் வந்து தடுக்க வந்து அவங்கள அடிக்க போகிறான். இவ்வளவு கொடியவனாக மாறினான். அடித்து விட்டு அவன் வருகிறது வரையிலும் இவங்க அங்கே குனிய நிற்கணும். வயதானவங்க. அவன் குடிக்க போனான் ஒரு ஷாப்புக்கு. ஆனால் பக்கள் பக் மக்களுடைய உதவினால இவந்த ரெண்டு பேரையும் தாயின் தகப்பனையும் மகளுடைய வீட்டிற்கு அனுப்பிவிட்டார்கள். திருமணமாகி அவள் இன்னொரு இடத்துல இருக்கிறாள். அங்கேயே அனுப்பிவிட்டார்கள். அங்கேயே போயாச்சு, டாக்குமெண்ட்ஸையும் எடுத்து. இங்கே மகன் வந்து தேடுகிறான் தன்னுடைய தாயின் தகப்பனையும். பாருங்க, கடைசியில் இவனுடைய நிலைமை பரிதபிக்கப்படுகிற நிலைமை. இவனுக்கு திருமணம் ஆகவில்லை. இவன் கடைசியில் இவனுக்கு இவன் பைத்தியக்காரனாகவே மாறினான். அங்கங்கே ஓடுவானாம், சமாதானம் இல்லாமல். எந்த சமாதானமும் கிடையாது. He lost the peace. And அதே நேரத்தில் அலறி ஓடுவானாம். பைத்தியக்காரன் ஆகிவிட்டான். ஆங்காங்கே வீடுகளில் எங்கேயாவது கடைகளில் வராண்டாவில் தூங்கக்கூடியவனாக இருந்தான். சாபம் மேற்கொண்டது அவன் மேலே. தாயும் தந்தையும் கனம் பண்ணாமல் மட்டுமல்ல, அவர்களை கொடூர கொடூரமாக தாக்கினான். இதன் இதனாலே சாபம் அவன் மேல் விழுந்தது. கடைசியில் அவன் அவனுக்கு தன்னுடைய உறவினர்களால தன்னுடைய சொந்தக்காரர்களால அவனுக்கு அடக்கம் செய்யப்படவில்லை, மற்றவர்களால தான்.
ஒரு ஏழை பிச்சைக்காரனுடைய நிலைமையை காட்டிலும் மோசமான நிலைமை, மோசமான நிலைமையில அவன் புழு புழுத்து அவன் இறந்து விட்டான் என்று நான் கேள்விப்பட்டேன். பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேகர் வயதான நேரத்தில் பெற்றோர்கள் தாயும் தந்தையும் அவர்கள் வயதாக ஆக ஆக பலரும் சொல்கிறத நான் கேள் கேட்கிறோம். பென்ஷன் இருந்து இருக்கிறதுனால தான் மகன் தன்னுடைய தாயும் தந்தையும் கவனிக்கிறாங்க. பென்ஷன் இல்லைன்னா, எப்போ பென்ஷன் இல்லையோ அவர்கள் இந்த உலகத்தில் பாரமாகத்தான் அவர்கள் காணப்படுகிறார்கள். ஆகவே பென்ஷன் இருந்தால் நீண்ட காலமாக கவனிப்பதற்கு அந்த பென்ஷனும் கிடைக்கும் என்று நினைக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நல்லவர்கள் அவர்கள் பென்ஷன் இல்லாவிட்டாலும் கூட அவர்களை கவனிக்கக்கூடிய பொறுப்பு மகனிடத்தில் இருக்கிறது, மகளிடத்தில் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. இல்லை என்றால் சாபம் என்று வேதம் கூறுகிறது. தன் தகப்பனையும் தாயும் கனம் பண்ண வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். அநேக அநேக இடங்களில் ஹோம்ஸ் தாயும் தந்தையும் கருணை இல்லங்களுக்கு அனுப்பப்படுகிறார்கள். காரணம், கவனிப்பார் இல்லை. கவனிக்காம கவனிக்கப்படாமல் இருக்கிற காரணத்தினால, அன்பு செலுத்தப்படாமல் இருக்கிற காரணத்தினால. ஆகவே இப்ப இந்த மாதிரி பட்ட காரியங்கள் தாயின் தந்தனைக்கு தந்தைக்கும் முதிர் வயதில் யாருமே செய்யக்கூடாது. அப்படி செய்யும்போது சாபம் அந்த குடும்பத்தை குடும்பத்தை தொடுகிறது, சாபம் அந்த குடும்பத்தின் மேலே வருகிறது என்று வேதம் கிளியராக நமக்கு அறிவிக்கின்றது. நீண்ட நாள் வாழ்வதற்கு தாயும் தந்தையும் நாம் கனம் பண்ண வேண்டும் கனம் பண்ண வேண்டும். இன்னும் ரெண்டாவது, ஆயுசின் நாளை விருத்தி செய்கிறவர் கர்த்தர். நம்முடைய ஆயுசு நாளை விருத்தி செய்கிறார். நோவாவின் காலத்துக்கு முன்பாக ஜனங்கள் எல்லாரும் எண்ணூறு வருஷம் தொள்ளாயிரம் வருஷம் என்று உயிர் வாழ்ந்திருக்கிறார் வாழ்ந்திருந்தார்கள். அல்ல, ஏராளமான வருஷங்கள் வாழ்ந்திருந்தாங்க. பாருங்க, தொள்ளாயிரம் வருஷம். ஆதாமின் ஆயுசு தொள்ளாயிரத்து முப்பது வருஷம். ஆதாமின் வருஷம் பயங்கரமான வருஷங்கள் தான். சேத்து சேத்துடைய ஆயுசு தொள்ளாயிரத்து பன்னிரெண்டு வருஷம். ஏனோசுடைய ஆயுசு தொள்ளாயிரத்து ஐந்து வருஷம். இப்படி நாம் பார்க்கிறோம். ஆனால் பூமியிலே பாவம் பெருகின போது பாவம் பெருகிற்று.
மனுஷனுடைய ஆயுசு நாட்களை கர்த்தர் குறைத்தார். பாவம், இதுக்கெல்லாம் காரணம் பாவம்தான். ஆலமரத்துக்கு வயசை பாருங்க, மரங்கள், சில மரங்களுடைய வயசு எவ்வளவு நீளமாக இருக்கு, எவ்வளவு காலம் வாழுகிறது. ஆனால் மனுஷனுக்கு அப்படி வாழ முடியலை. காரணம் பாவம்தான். ஆனால் பூமியிலே பாவம் பெருகின போது கர்த்தர் மனுஷனுடைய ஆயுசு நாட்களை குறைத்தார். ஆதியாகமம் ஆறு மூன்றில் பார்க்கும் பொழுது, என் ஆவி என்றைக்கும் மனுஷரோடே போராடுவதில்லை, அவன் மாம்சந்தானே, அவன் இருக்க போகிற நாட்கள் நூற்றி இருபது வருஷம் என்றார். கர்த்தருடைய வாக்கு தத்தம் என்ன? உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நரை வயது மட்டும் உங்களை தாங்குவேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று ஏசாயா புஸ்தகத்து என்ற ஏசாயா தீர்க்கதரிசி நாற்பத்தாறு நாலில் பார்க்கிறோம். எஸ், அந்த பார்சலில் கல்லூரியில் படித்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஃபஸ்ட் இயரில் அந்த பார்சலை தூக்கி வீசி எறிந்தான். ஒரு கல்லூரி லெக்சராக இருந்த காலத்தில், லெக்சர் இப்போ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்னு சொல்லுவாங்க, அந்த காலத்தில் கல்லூரி லெக்சர் இடத்துல நோக்கி வீசி எறிந்தான். உள்ளே அந்த பார்சலுக்குள்ளே பாம்பு இருந்ததாம். அவ்வளவு கொடியவன், மோசம். அவன் அவனை பிறகு டிஸ்மிஸ் பண்ணிவிட்டார்கள். கல்லூரியை விட்டு பிரின்சிபல் டிஸ்மிஸ் பண்ணிவிட்டார் என்று நான் கேள்விப்பட்டேன். இன்னமும் அவன் என்ன செய்தான்? அவனுடைய சொத் சொத்தில் அவனுடைய லேண்டில் உள்ள இன்கத்தை எல்லாம் எடுப்பானான். எடுத்து குடியிலும் வெறியிலும் தீய பழக்க வழக்கங்களிலும் ஈடுபட்டான். தன் தன் மோசமான தீய பழக்கங்கள் எல்லாம் ஈடுபட்டான். எவ்வளவோ தாயின் தாப்பனும் அறிவுரை பண்ணி கண்ணீர் விட்டாலும் கெஞ்சினாலும் அவன் கேட்கவில்லை. அவனுக்கு திருமணம் வரல. யாருமே தன்னுடைய பிள்ளைகளை திருமணம் செய்து கொடுப்பதற்கு விருப்ப விருப்பம் கிடையாது. மோசமான பழக்க வழக்கங்களில் மோசமாக நடந்து அலைந்து திரிந்தான். இப்படிப்பட்ட மோச பழக்கத்தை தீய எப்பொழுதும் குடிக்கணும். அவன் என்ன செய், அவனுக்குடைய நிலைமையை பார்த்தா